ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது ஜூன் மாதத்தில் மீன ராசிக்கு எப்படி இருக்கும், மீன ராசிக்கான எதிர்பாராத மாற்றம் என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் இன்றைய பதிவில் நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, காதல் கைகூடணும், இல்லை கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, நாக தோஷம் இருக்கு, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, லைஃப்ல நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு, இந்த ஏமாற்றத்திலிருந்து நான் எப்போ விடுபடுவேன் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நேரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தீர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஜூன் மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜூன் மாதம் மீன ராசிக்கு ஏற்ற இறக்கமான மாதமாக தான் இருக்கு. குடும்பத்தில் வந்து நீங்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிக்கல் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அந்த சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கும் அளவிற்கு கூடுதல் பலம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. மீனராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஜூன் மாதத்தில் மன உளைச்சல் வந்து உங்களுக்கு ஏற்படும். பொறுமை தேவை. இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்க, அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க, இல்லை பிஸ்னஸ் செய்கிறவங்க யாராக இருந்தாலும் முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மீனராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் முதல் பாதியில் செலவுகள் அதிகம் ஏற்படும். பின்பகுதியில் வந்து வருமானம் அதிகரிக்கும். ஜூன் மாதத்தின் நடுப்பகுதியில் மீனராசிக்கு சற்று நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, காதல் கைகூடணும், இல்லை கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, நாக தோஷம் இருக்கு, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, லைஃப்ல நிறைய ஏமாற்றங்கள் இருக்கு, இந்த ஏமாற்றத்திலிருந்து நான் எப்போ விடுபடுவேன் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நேரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தீர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை சரியான திசைக்கு செலுத்த முயற்சி பண்ணுங்க.
பிற்பகுதியில் வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பல திசைகள்லேருந்து வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி வருமானம் வரும்பொழுது உங்களுடைய நிதி சிக்கல்கள், ஏற்கனவே நீங்கள் கடன் ஏதாவது வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் அடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தோட கடைசி பகுதி. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மாதத்தோட இரண்டாவது வாரத்தில் நீங்கள் பணி செய்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல மூத்தவர்கள் மற்றும் இளையவர்கள் ரெண்டு பேர்கிட்டேருந்தும் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். கூட்டு வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா இந்த நேரம் மிகவும் சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல லாபம் அவங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமான மேற்கொள்ளப்படும் பயணங்கள் நன்மையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக எங்கேயாவது வெளியூர் இல்லை வெளிநாடுகள் போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். சகோதர சகோதரிகள் கிட்ட அன்பையும் ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். போன மாதம் இல்லை அதுக்கு முந்தின மாதம் சண்டைகள், சில சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கை, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீனராசிக்கு இந்த ஜூன் மாதத்தோட மாத பலன் எப்படி இருக்குது, என்னென்ன சாதகங்கள் என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கடைப்பிடிச்சு, இதில் சொன்ன முறைகளை கடைப்பிடிச்சு நீங்கள் இந்த மாதத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ் வழக்கு போயிட்டுருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, பண வசியம் இல்லை, எவ்வளோதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நான் ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை அப்படின்னு தவிக்கக்கூடிய மக்களுக்காக தான் நம்மளுடைய பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, கல்வியில தடை இருக்கு, காதல் கைகூடனம், இப்படி எந்த மாதிரியாக பிரச்சனைகள் இருந்தாலும் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை நீங்கள் நேர்லையோ அல்லது ஆன்லைன்லேயோ தொடர்பு கொண்டு உங்களுக்குரிய பிரச்சனைக்கான தீர்வை எளிமையாக நீங்கள் தீர்த்துக்கலாம்.